வணக்கத்தை தெரிவித்து, சகோதரன், நம்முடைய மத்திய அரசு நம்முடைய கேபினெட் மீட்டிங்ல ஒரு மிக முக்கியமான முடிவை நம்முடைய கேபினெட்ல எடுத்திருக்காங்க. எல்பிஜி சிலிண்டரினுடைய விலை வருகின்ற முப்பதாம் தேதி ஆகஸ்ட் நாளையிலிருந்து நேரடியாக இருநூறு ரூபாய் ஒரு சிலிண்டருடைய விலை குறைக்கப்படும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று கோடி குடும்பங்கள், thirty thirty three crore L P G connection இருக்கு. முப்பத்தி மூன்று கோடி குடும்பங்களுக்கும் நாளையிலிருந்து இது அமல்படுத்தப்படும். இது மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவு. குறிப்பாக இன்று ரக்ஷாபந்தன் தினம், ஓணம் திருநாள், நம்முடைய தாய்மார்கள் மகளிர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருநூறு ரூபாய் சப்சிடி நேரடியாக நம்முடைய வங்கி கணக்குக்கு வந்துடும். நாளையிலிருந்து இது அமல்படுத்தப்படும். அதே போல உஜ்வால் உஜ்வாலா திட்டத்துல யாரெல்லாம் மத்திய அரசு நரேந்திர மோடி ஐயா இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு வந்த பிறகு உஜ்வாலா திட்டத்துல யாரெல்லாம் சிலிண்டர் வாங்கியிருக்காங்களோ அவர்களுக்கு கடந்த ஒரு நான்கைந்து மாதங்களாக இருநூறு ரூபாய் சப்சிடி ஒரு சிலிண்டருக்கு வருது. மாதத்திற்கு ஒரு சிலிண்டருக்கு இருநூறு ரூபா, வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டர் ரெண்டாயிரத்தி நானூறு. அவர்களுக்கு இன்னும் ஒரு இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஸோ உஜ்வாலா திட்டத்துல தமிழகத்துல முப்பத்தி ஏழு லட்சம் சிலிண்டர் வாங்கியிருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்காங்க. முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள். அவர்களுக்கு இது நானூறு ரூபாய் சப்சிடி. ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய இருநூறு ரூபாயோடு மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய இருநூறு ரூபாயும் சேர்ந்து நானூறு ரூபாய் சப்சிடியாக உஜ்வாலா திட்டத்துல இல்லாம நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் முதலிருந்து சிலிண்டர் வச்சிருக்கிற முப்பத்தி மூன்று கோடி குடும்பங்களுக்கு இருநூறு ரூபாய் சப்சிடி நாளையிலிருந்து அமல்படுத்தப்படும். இதை நிச்சயமாக நாம் வரவேற்க வேண்டும், பாராட்டியாக வேண்டும். காரணம், உலகத்துல ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு நேச்சுரல் கேஸ், எல்பிஜி கேஸ்னுடைய விலை அதிகமாக கிட்டத்தட்ட இருநூறு சதவீதம் எல்லாம் ஏறிய போது கூட நம்முடைய மோடி அரசு, மத்திய அரசு அதை கிட்டத்தட்ட பெரிய அளவுல ஏறாம பாத்துக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அது சாமானிய மக்களுக்கு அது சுமையாக இருந்துச்சு. அது எல்லா இடத்துலையும் கூட பொதுமக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து கேஸ் விலை அதிகமா இருக்கு, நீங்க குறைக்கணும் அப்படின்னு. அதற்கு நம்முடைய பிரதமர் எப்படி போன தீபாவளி அப்ப பெட்ரோல் டீசல் பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்களோ, இந்த ரக்ஷாபந்தன் ஓணம் திருநாள் அப்ப இருநூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி மனதார இதை வரவேற்கின்றோம். நாளையிலிருந்து அமல்படுத்தக்கூடிய அந்த முடிவு முக்கியமான முடிவு என்பது நம்ம இல்லத்தரசிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதே போல வருகின்ற காலத்தில் நாம் ஏற்கனவே சொல்லியிருப்பது போல நம்முடைய மத்திய அரசு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்டர்நேஷனல் அளவில் கேஸினுடைய விலையை குறைவதற்கு குறைப்பதற்கு புதிதாக ஏற்கனவே இருக்கக்கூடிய சப்ளையரை தாண்டி வேறு நாட்டிலிருந்து வாங்குவதற்கான முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் தொடர்ந்து நடக்கும் என்ற கேபினெட் மீட்டிங்ல, குறிப்பாக இன்னைக்கு பிரஸ் பிரீஃபிங்ல மத்திய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பது இன்னும் வரவேற்கத்தக்கது. வருகின்ற காலத்துல இன்னும் போராடி இதை குறைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
இரண்டாவது, பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கும். கோயம்புத்தூர்ல முக்கியமா இரண்டு விஷயங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு நம்முடைய ஏர்போர்ட், இன்னொன்னு ரயில்வே ஸ்டேஷன். ரெண்டுமே. ஒரு பக்கம் கோயம்புத்தூரினுடைய ஏர்போர்ட்டினுடைய எக்ஸ்பான்ஷன் இன்னும் வேகமாக நடக்க வேண்டும் என்பது கோயம்புத்தூர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. ஒரு கோயம்புத்தூர் போல ஒரு பெரிய ஒரு மாநகரத்திற்கு இன்டர்நேஷனல் கனெக்டிவிட்டி, கோட் ஷேர் இன்னும் விஸ்தாரப்படுத்துவது வேகமாக நடக்க வேண்டும் என்று. இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ், நிலத்தை கையகப்படுத்தி அதை airports authority of India A A I கொடுக்கின்ற கொடுக்கின்ற பணி என்பது கிட்டத்தட்ட லேண்ட் அக்விசிஷன் நூறு சதவீதம் முடிச்சிட்டாங்க. அதற்கான பேமெண்ட் காம்பன்சேஷன் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க, மாநில அரசு டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முழுமையாக ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாட்ட இந்த லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ் கொடுத்த உடனே உடனடியாக கோயம்பு கோயம்புத்தூர் விமானத்தினுடைய எக்ஸ்பான்ஷன் பணிகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மத்திய அரசு நமக்கு சொல்லியிருக்காங்க, ஏவியேஷன் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இது வந்துருச்சுன்னா கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு தகுந்த ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய விமான நிலையம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை விமான நிலையத்துல கோடு ஷேர், இன்டர்நேஷனல் வரக்கூடிய ஏர்லைன்ஸோட இங்க லக்கேஜை போட்டோம் அப்படின்னா அதை வந்து துபாயிலேயோ நியூயார்க்லேயோ இடையில டிரான்சிட் இல்லாமல் எடுக்க வேண்டும் என்று பல நாளுக்களாக கோயம்புத்தூர் மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் நம்ம ஏவியேஷன் மினிஸ்டர்கிட்ட ஜோதிராதித்ய சிந்தியா அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவர்கள் வருகின்ற ஒன்று இரண்டு மாதத்துல பாசிட்டிவா ஒரு நியூஸ் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இது ஏர்போர்ட்டை பொறுத்தவரை கோயம்புத்தூருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் சொல்ல வேண்டியது. இரண்டாவது, சமீபத்துல அமிர்த் ரயில்வே ஸ்டேஷன், இந்தியா முழுவதுமே ஐநூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே ஸ்டேஷனுடைய எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம தேர்ந்தெடுத்து வேலையை செய்ய ஆரம்பித்தோம். தமிழகத்துல ஏகப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் இதுல இருக்கு.